உங்கள் தேவைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். இந்த அஞ்சு விஷயத்தை தட்டி தூக்குனீங்கன்னா ஏழு நாளில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அற்புதமாக இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைத்தன்மை உங்களுக்கு கொடுக்கும். நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன், ஏன்னா பிரபஞ்சத்தை நம்ம கண்ணில் பார்க்குறோம், அதனால் நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் மனசுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த இடத்துல அந்த பிரபஞ்சம், அந்த இறைவன் இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இறைவன் பேரை, இறைவன் நாமத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆழ்மன பயிற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்களை ஏற்படுத்துங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான வீடியோவை நம்ம சிறப்பாக பார்க்கலாங்க. ஒரு ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன். ஏன்னா நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், ஆழ்மன பயிற்சிகள், அதாவது நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்கு எப்படி நம்ம தெளிவாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில பயிற்சிகள், ஆறு பயிற்சிகள் நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் செயல்படுத்துகிறீங்க, நல்ல சக்ஸஸ் ரிசல்ட் வந்திருக்குங்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஒரு சிலர், சார் நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் ஆழ்மன பயிற்சிகள்லாம் சிறப்பாக செய்கிறேன் சார், ஆனால் எனக்கு ரிசல்ட் வரல, இருபது நாள் ஆச்சு, ஒரு மாதமாக பண்ணுறேன், ஆறு மாதமாக பண்ணுறேன், ரிசல்ட் வரல சார், நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு எக்ஸாம்பிளோடு நான் செயல்படுத்துகிறேன். சிறப்பாக நீங்கள் பொருத்தி பாருங்கள், ரிசல்ட் சூப்பராக வரும். ஓகேங்களா? என்னுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் ஏழு நாளில் ரிசல்ட் வரணுங்க. ஸோ அந்தளவுக்கு நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோவில் ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டில் நான் என்ன சொல்கிறேன்னா, எதனால் உங்களுக்கு நடக்கலை அப்படிங்கிற ஒரு அஞ்சு ரீசன் சொல்கிறேன். இந்த அஞ்சு ரீசனை நீங்கள் தட்டி தூக்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இந்த வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி நம்ம கேட்குறத அள்ளி கொடுக்கும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. இன்கேஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா சிறப்பாக ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக நான் உங்கள்கிட்ட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அற்புதமாக பேசுகிறேங்க. சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஆழ்மன பயிற்சிகள் ஒரு பேசிக்காக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பல தேவைகள் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் செய்வோம், லாஸ் ஆகிடும். ஒரு வேலை செய்வோம், நம்ம நினச்ச மாதிரி அந்த வேலை இருக்காது, இல்லை வருமானம் இருக்காது. கல்யாணம் நடக்கணும்னு நினச்சிட்ருப்போம், கல்யாணம் ஆகாது. இல்லை கல்யாணம் நடந்திருக்கும், மனைவியோடவோ கணவனோடவோ ஒரு பேச்சுவார்த்தை இருக்காது, டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கோம். இல்லை குழந்தைங்கள் இருப்பாங்க, அந்த குழந்தைங்க நம்ம சொல்கிறத கேட்காது. இல்லை காலேஜ் படிப்பாங்க, இல்லை அவங்க மேட்டரில் நிறைய இஷ்யூஸ் இருக்கும், என்ன செய்கிறதுனே தெரியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், நமக்கு கொடுக்க வர வேண்டிய பிரச்சனையாக இருக்கும், ஆனால் அது வராமல் தள்ளி போயிருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர்கிட்ட பணம் கொடுத்து நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. இந்த மாதிரி பல வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் இருக்குது. இது அத்தனைக்கும் நான் சொல்கிற இந்த ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் தட்டி தூக்கலாம். ஓகேங்களா? இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ்னால், அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம் மற்றும் கருணை தியானம். இந்த ஆறு விதமான பயிற்சி. இந்த வீடியோவில் நான் ஒரு உதாரணமும் எடுத்துக்கிறேன், அதுக்கு எப்படி அந்த ஆறு விதமான பயிற்சிகள் செய்யணுங்கிறத சொல்கிறேன். ஏன்னா எல்லாருமே மிஸ்டேக் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆறு விதமான பயிற்சிகள் சொல்லியிருக்கேன், எதையோ ஒன்று செய்கிறீங்க, ரெண்டு செய்கிறீங்க, அதுக்கப்புறம் செய்யாமல் எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி பேசும் பொழுது சொல்கிறீங்க. புரியுதுங்களா? அதனால் உதாரணத்தோடு சொல்கிறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தர் ஒரு வேலை செய்கிறாரு, அவருக்கு ப்ரமோஷன் வரல, அவர் நினச்ச சம்பளமும் வரல, அவர் மேனேஜர் மேலேயோ இல்லை ஹெச்ஆர் மேலேயோ ரொம்ப டென்ஷனாக இருக்கார். ஏன்னா எது எடுத்தாலும் குத்தம் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அங்கே அந்த அட்மாஸ்பியருக்கு போனால் அவரால் வேலையே செய்ய முடியல. ஆனாலும் அவருக்கு சம்பளம் அதிகமாக வரணும், நல்லா வேலை கிடைக்கணும், அதே ஆஃபீஸோ இல்லை வேறு ஆஃபீஸோ வேலை செய்யணும், அவர் கேரியர் நல்லா இருக்கணும், இவ்வளோ தான். ஸோ இதுக்கு அவர் எப்படி இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை செயல்படுத்துகிறாரு அப்படிங்கிறத உதாரணத்தோடு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு அவர் செய்ய வேண்டியது அன்பு தியானம். நான் சொல்கிறது பேரில் தியானம்னு வருதுங்க, ஆனால் தியானம் கிடையாது, ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ். மனசுக்குள்ளே நம்ம பாசிட்டிவிட்டியாக பேசிக்கிறது தான். ஓகேங்களா? அன்பு தியானம் என்ன செய்யலாம்? அந்த மேனேஜர் மேலே பயங்கர கோவத்தில் இருப்பார், இல்லை ஹெச்ஆர் மேலே பயங்கர கடுப்பில் இருப்பார். ஆஃபீஸ் போனால் அவர் மூஞ்சில் தான் முழிக்கணும். ஆனால் என்ன செய்கிறதுன்னு தெரியல. அன்பு தியானம் எப்படி செய்யலாம்? ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த ஹெச்ஆர் இவ்வளோ க கோபமாக இருக்கிறதுக்கும் அந்த மேனேஜர் இவர்கிட்ட கரெக்டாக இல்லாததுக்கும் இவர் மேலேயும் சில தவறுகள் இருக்கும். நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஆனால் நம்ம வெளியில் சொல்ல மாட்டோம். புரியுதுங்களா? எப்படி அன்பு தியானம் செய்யலாம்? இறைவனர்களால் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry manager அப்படின்னு அந்த மேனேஜர் பேரை சொல்லுங்கள். நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை சார், ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, இறைவனர்களால் நீங்கள் நல்லா இருக்கணும், காட் பிளஸ் you. அன்பு தியானம் முடிஞ்சிருச்சா? அப்புறம் கேள்வி தியானம். ஏன்னா ஆஃபீஸில் போய் வேலையே செய்ய முடியல, அவன் பார்க்கும்போதெல்லாம் டார்ச்சராக இருக்குது. அதனால் என்ன சொல்லலாம்? ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூல் பண்ணலாம் அவங்க ஆள் மனசை. என்ன சொல்லலாம்? இறைவனர்களால் இந்த மேனேஜர் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அதனை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்குது, இறைவனுக்கு நன்றி சொல்லலாமா? புரியுதுங்களா? இது கேள்வி தியானம். அடுத்தது ஆன்ம தியானம். ஆன்ம தியானத்தில் நான் என்ன செய்யலாம்? இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்குது, நான் அற்புதமாக செயல்படுத்தினேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. முடிஞ்சு போச்சுங்களா? அப்புறம் சிறப்பு தியானம். சிறப்பு தியானம்னா என்னங்க? நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி இல்லை இந்த இறைத்தன்மை கொடுத்துருக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நன்றி உணர்வாக இருங்க. ஓகேங்களா? நமக்கு நம்மக்கிட்ட சுற்றி இருக்கிற கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். ஒரு கிராட்டிடியூடாக இருங்க. அதுதான் சிறப்பு தியானம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? மகிழ்ச்சி தியானம். மகிழ்ச்சி தியானம்னு என்னங்க? நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல், காரில் போவீங்க இல்லை டூ வீலரில் போவீங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் கன்வே பண்ணுறது மகிழ்ச்சியாக ஹாப்பியாக நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். ஒரு கால் டாக்ஸியில் போகலாம், தேங்க்யூங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு பஸ்ஸில் போகலாம், கீழே இறங்கும்போது அந்த கண்டக்டர்கிட்ட ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி மகிழ்ச்சியை ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் செயல்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு டீ சாப்பிட்றீங்க, ரொம்ப நல்லா இருந்தது பாட்டி, ரொம்ப நன்றிப்பா சொல்லலாம்ல. இந்த மாதிரி நம்ம உறவு முறையில் வெளியில் நம்ம பார்க்குற நபர்கள்கிட்ட எல்லாட்டையும் மகிழ்ச்சியை கன்வே பண்ணுங்கள். ஓகேங்களா? கடைசியாக கருணை தியானம். கருணை தியானம் எப்படி செய்யலாம்? அந்த மேனேஜரு இல்லை ஹெச்ஆரு இல்லை உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க மேலெல்லாம் பயங்கர கடுப்பில் இருப்பீங்க. அதுக்கு ஏன்னா அஞ்சு தியானம் பண்ணிட்டீங்க, அப்போவும் அவர் மேலே கோபம் இருக்கும். அதை எப்படி கிளியர் பண்ணலான்னா, இறைவனர்களால் என்னோடய மேனேஜர் ரொம்ப நல்லவர் தான், ஆனாலும் எதையோ ஒன்று உணர்த்துறதுக்காக தான் இந்த இறைவன் இந்த மாதிரி சூழ்நிலையை எனக்கு உருவாக்கியிருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி, நானும் சந்தோஷமாக இருக்கேன், என்னோடய மேனேஜரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ முடிஞ்சுங்களா? ஆறு வகையான தியானம் பார்த்துட்டோமா? அன்பு தியானம் செஞ்சோம், கேள்வி தியானம், சிறப்பு தியானம், ஆன்ம தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். இந்த ஆறையுமே ஒரு விஷயத்துக்காக நீங்கள் செயல்படுத்துங்க. நான் இன்றைக்கி உதாரணம் எடுத்துக்கிட்டது ஒரு நல்ல வேலை, ஒரு ப்ரொமோஷன், நல்ல பணம், ஒரு வருமானம், இதுக்காக சொன்னேன். நீங்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த ஆறு வகையான செல்ஃப் டாக் ப்ராசஸை பயன்படுத்தி செயல்படுத்துங்க. எல்லாருமே செய்கிற தப்பு எதையோ ஒன்று மட்டும் செய்கிறது. கேள்வி தியானம் செய்கிறீங்க, இல்லை ஆன்ம தியானம் செய்கிறீங்க, வேறு எதுவுமே செய்கிறதில்ல. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கோம். அதனால் கட்டாயம் அன்பு தியானம் சிறப்பாக செய்யுங்க. அன்பு தியானம்னு என்னங்க? நம்ம தப்பு பண்ணியிருப்போம், ஆனால் தப்பெல்லாம் மற்றவங்கன்னு சொல்லி ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு அதை செய்யுங்க. அன்பு தியானம்ங்கிறது மஸ்ட். எந்த பிரச்சனைக்குமே அன்பு தியானம் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அந்த அன்பு தியானம் பண்ணால் தான் நம்மளோட ஈகோவை கழட்டி வைக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? சரி, இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். ஸோ ஒரு பிரச்சனைக்கு எப்படி இந்த ஆறு வகையான செல்ஃப் டாக் ப்ராசஸை செயல்படுத்தணும் அப்படின்னு நான் வழிமுறை சொல்லிட்டேன். சரி சார், நான் நீங்கள் சொன்னதெல்லாம் செயல்படுத்துகிறேன் சார், ஆனாலும் எனக்கு ரிசல்ட் வரல, என்ன சார் பண்ணலாம்? ஒரு அஞ்சு விஷயங்கள் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க. முதல் விஷயம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா செல்ஃப் டாக் ப்ராசஸ் பக்காவாக பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேயோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ ஏதாவது என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பணத்துக்கு மரியாதை கொடுக்குறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வீட்டில் ஒரு வேலை செய்வாங்க, சம்பளம் தருவீங்க. கொடுக்கும் பொழுது என்ன வேலை செஞ்சியோ தெரில, நீ எல்லாம் ஏன் தான் இருக்கிறியோ தெரில, ரொம்ப டார்ச்சராக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சம்பள காசு கொடுக்குறது பண்ணுறோமா? அதேமாதிரி நம்மக்கிட்ட வேலை செய்வாங்க, அவங்ககிட்ட சம்பள காசு தரும்போது நீ எல்லாம் என்ன தான் வேலை செய்கிறியோ, எப்படி தான் உருப்பட போகிறியோ, இந்த காசு எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்கிறது. அதாவது அதே மாதிரி வீட்டில் பணம் கொடுப்பீங்க, மனைவி என்ன பண்ணுவாங்க, என்னத்தை சம்பாதிச்சு வந்து கொடுத்துட்டீங்க, இது எதுக்குமே பத்தாது.
இதெல்லாம் என்னென்னா, காலையில் அஃபர்மேஷன் போட்டுருவீங்க, எல்லாம் எனக்கு நல்லா இருக்கணும், ப்ரொமோஷன் வரணும், சம்பளம் அதிகமாக வரணும், பணம் வேணும், என் தொழிலில் நல்லா சம்பாதிக்கணும், இறைவனர்களால் எல்லாமே சிறப்பாக இருக்கணும்னு எல்லாமே கேட்டு பணத்தை கொஞ்சம் கூட மதிக்கிறதில்ல. அதாவது உங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லி நீங்கள் மதிக்கிறதில்ல. ஆனால் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி என்ன நினைக்குதுன்னா, ஓஹோ இந்த பணம் அவங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு உங்களை மேலும் வச்சு தட்டிக்கிட்டே இருக்கும். பணத்தட்டுப்பாடு உங்களுக்கு அதிகமாகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் மாற்றி யோசிங்க. ஓகே, இந்தப்பா சிறப்பாக கொஞ்சம் அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து நல்லா வேலை செய்ப்பா, சம்பளம் எடுத்துக்கோ, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்து அப்படின்னு சொல்லி வாழ்த்தி கொடுங்க. அப்படியே நீங்கள் சம்பளம் கொண்டு போய் வீட்டில் தரீங்க, கொஞ்சம் குறைவாக தான் இருக்குன்னா மனைவிமார்கள் என்ன செய்கிறீங்க, சரிங்க இதை வச்சு நான் மேனேஜ் பண்ணுறேங்க, இருந்தாலும் கொஞ்சம் தேவை இருக்குங்க, பார்த்து எப்போ பணம் இருக்கோ கொடுங்க சொல்லலாமா? ஸோ இந்த மாதிரி பணத்துக்கு ஃபஸ்ட்டு மரியாதை கொடுங்க. ஏன்னா நம்ம யூனிவர்ஸ்க்கு, நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு, இந்த இறைவனுக்கு லாங்குவேஜ் தெரியாது. நீங்கள் என்ன உணர்வை வெளிப்படுத்துகிறீங்களோ அதுக்கு ரியாக்ஷனை கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த பணத்து மேலே ஒரு கோபத்தையோ ஒரு வெறுப்பையோ ஒரு மரியாதையோ நீங்கள் செஞ்சீங்கன்னா, இல்லாமல் நடந்துக்கிட்டிங்கன்னா அந்த பணத்தை கொடுக்கறத தடைபட்டுரும். நீங்கள் என்ன தான் அஃபர்மேஷன் போட்டாலும் அந்த பணம் உங்ககிட்ட வராது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது பாயிண்ட்டு, பொறாமப்படுறது. சார் நான்லாம் பொறாமப்படுறதே இல்லை சார். காலையில் அஃபர்மேஷன் போட்டுருவீங்க, ஒன்றும் இல்லை, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு கார் வாங்கிடுவாங்க, இல்லை அவங்க ஒரு வீடு கட்டிட்டு கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்ருப்பாங்க, இல்லை உங்கள் ஆஃபீஸில் உங்கள் கொலீக் ஒரு வீடு கட்டியிருப்பார், இல்லை ஒரு கார் வாங்கியிருப்பார், இல்லை ஒரு பைக் வாங்கியிருப்பார். உடனே உங்கள் மனசு என்ன சொல்லுது, என்னடா நம்ம கூட தான் வேலை செய்கிறான், எப்படி தாண்டா கார் வாங்கினான், எப்படி தாண்டா இந்த வீடை கட்டினான், ஐம்பது லட்ச ரூபா போட்டு எப்படி அப்பார்ட்மெண்ட் வாங்கினான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே எரியறது. அப்படியே கிரகப்பிரவேசத்துக்கு போனால் கூட அப்படியே பார்த்துட்டு என்னடா நம்மளால் வாங்க முடியல, இவன் மட்டும் எப்படிடா வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே இதுக்கு பேர் தான் பொறாமை. என்ன சார் இதுக்கு போய் எப்படி சார் சொல்கிறது, கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள். ஓகே, இறைவனர்களால் சூப்பராக நீ வீடு கட்டிட்டப்பா, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, எனக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்கங்க, கூடிய விரைவில் இறைவன் எனக்கு இதே மாதிரி ஒரு அற்புதமான வீட்டை இன்னும் சிறப்பாக கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லலாமா? நீங்கள் பொறாமப்பட்டீங்கன்னா இந்த இறைவன் என்ன நினச்சிக்கிறாரு, காலையில் வீடு வேணும் கார் வேணும்னு கேட்பீங்க. யாராவது ஃப்ரெண்டு வீடு வாங்கிட்டாலோ கார் வாங்கிட்டாலோ ஒரு பைக் வாங்கிட்டாலோ எரிஞ்சு விழுகிறது மனசுக்குள்ளே. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் என்ன நினச்சிக்குதுன்னா, ஓஹோ இவனுக்கு காரோ வீடோ கொடுத்தா வருத்தப்படுவானாட்டிருக்குன்னு சொல்லிட்டு டிலே பண்ணிடும், கொடுக்காது. அப்படியே கொடுத்தாலும் கஷ்டத்தோடு கொடுக்கும். புரியுதுங்களா? மூணாவது விஷயம், ஒரு கன்ஃபியூசன் ஸ்டேட்டில் இருக்கிறது. காலையில் அஃபர்மேஷன் போட வேண்டியது, கோயிலுக்கு போக வேண்டியது, எல்லாம் ஆழ்மன பயிற்சிகள் ஆறும் செஞ்சுட்டு குழப்பத்திலே இருக்கிறது. புரியுதுங்களா? அந்த மேனேஜரு எப்போ பார்த்தாலும் இப்படி தான்டா, டீ டைமில் மற்ற ஸ்டாஃப் கிட்ட பேசுகிறது, அவன் மேனேஜர் கேரக்டரே இதுதான்டா, அதனால தான்டா அவன் கூட்டலாம் நான் வச்சுக்கிறதே இல்லை. காலையில் அஃபர்மேஷன், ஆனால் டீ டைமில் என்ன பேசுகிறது, அவனை பற்றி திட்டிக்கிட்டே இருக்கிறது, புலம்பிக்கிட்டே இருக்கிறது, வருத்தத்தை வேதனையை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த சேஞ்சுமே நடக்காதுங்க. காலையில் இறைவன் கிட்ட கொடுத்துட்டீங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன வேணும்னு கேட்டீங்க, அப்போ அதே ஸ்டேட்டில் இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் வந்தால் கூட பரவாயில்லடா, அந்த மேனேஜர் பற்றியெல்லாம் பேச வேணாம்டா, நம்ம டீ சாப்பிட்றோம், அடுத்த வேலையை பார்க்கலாம், ஏதோ அவர் தெரியாமல் பண்ணிட்டார், அந்த கருணை தியானத்தை அப்போ அப்ளை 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 பண்ணுங்க. என்ன சொல்லலாம், ஓகேடா, ஏதோ ஒரு சூழ்நிலையினால செய்கிறாருப்பா, அவர் ஏதோ வேணும்ன்ட்டா செய்கிறார், ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆஃப் பண்ணுங்க. புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பண்ணுற முதல் தப்பு, ஃபோனில் மற்றவங்கக்கிட்ட பேசும் பொழுது ஏற்கனவே மேனேஜர் மேலே கோவம், அதுக்கு காலையில் இறைவன்கிட்ட கொடுத்துட்றீங்க அஃபர்மேஷனை, ஆனால் மற்ற நேரத்தில் அவரை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது, குழம்பிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இது அவசியம். இந்த மூணாவது விஷயத்தை கிளியர் பண்ணுங்கள். நாலாவது விஷயம், உதவி, தேவை, ஆசை. இந்த மூணு வார்த்தைக்கும் அர்த்தம் தெரியல. உதவின்னாங்க நிறைய பேர் சொல்கிறீங்க, சார் எங்கள் வீட்டுக்காரர் தெரியாது சார், நான் ஒரு அஞ்சு பவுன் நகை எடுத்து கொடுத்துட்டேன், ஃப்ரெண்டு தான் சார், ஏதோ கேட்டாங்கன்னு கொடுத்தேன், அஞ்சு வருஷம் ஆச்சு சார், என்ன செய்யறதுனே தெரில, அவங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க, இப்போ நான் வீட்டில் எப்படி சார் சொல்கிறது, வீட்டில் சொன்னால் பெரிய பிரச்சனை ஆகிடும் சார் அப்படின்னு சொல்கிறீங்க. உதவின்னா என்னென்னு அர்த்தம் தெரியல. இதேமாதிரி பல லட்சங்களை தெரியாமல் கொடுக்குறீங்க, வீட்டுக்கு தெரியாமல் வாங்குறீங்க, இதெல்லாம் ஒரு டிரான்ஸ்பரன்சியே உங்ககிட்ட இல்லை. ஸோ உதவிங்கிறதுக்கு அர்த்தமே உங்களுக்கு தெரியல. ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, உதவின்னா நம்ம ஒரு உதவி செஞ்சோன்னா நம்ம மனசு பாதிக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் உதவி செய்யுங்க, இல்லைன்னா உதவி செய்யாதீங்க. ஒரு நண்பர் ஒரு ஐம்பதாயிரரூபா பணம் கேட்குறாரு, உங்களால் முடியாது, என்ன சொல்லலாம், பா என்னால் ஐயாயிரரூவா தான் முடியும், மற்ற நாற்பத்தஞ்சாயிரம் நீ வெளியில் ஆர்கனைஸ் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லி இருக்கிற ஐயாயிரத்தை கொடுத்துருங்க. அப்போ என்ன ஆகும், அந்த ஐயாயிரம் வந்தாலும் நலம், வரலைனாலும் நலம், உங்கள் மனசு பாதிக்காது. இதுக்கு பேர் தான் உதவி. புரியுதுங்களா? ஸோ உதவின்னா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது தேவை, ஆசை. தேவைக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் தெரியலைங்க. தேவைன்னாங்க நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு அவசியம் தேவை, இது இருந்தால் தான் நம்ம அடுத்தது செய்ய முடியும்னா அதுக்கு பேர் தேவை. ஆசை அப்படின்னாங்க அது இருந்தாலும் இல்லைன்னாலும் நம்ம உயிர் வாழலாம், ஆனால் அது ஒரு அம்யூனிட்டிஸாக இருக்கிறது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த ஆசையின் காரணமாக தான் பணம் கொஞ்சம் வரும் பொழுது ஆசையின் காரணமாக தான் பணத்தை டைவெர்ட் பண்ணுறது. அந்த ஆசை என்ன ஆகும்னா ஒரு போதையை கொடுக்கும். எந்த மாதிரி போதையை? ட்ரேடிங்குங்கிறது கஷ்டம், லாஸ் ஆகும், லாஸ் ஆகிட்டே இருக்கும். இருந்தாலும் அந்த ட்ரேடிங்கில் நான் பல லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு போகிறது. அந்த ஆசை அதிகமாக அதிகமாக ஒரு விதமான போதைக்கு போயிடுது. குடிப்பழக்கம் மட்டும் போதை இல்லைங்க, சிகரெட் குடிக்கிறது மட்டும் போதை இல்லை. இந்த மாதிரி ஒரு கேம் விளையாடுறது, பணத்துக்கு கேம் விளையாடுறது, ஒரு ட்ரேடிங் செய்கிறது, பணம் இழந்துகிட்டே இருப்போம், மறுபடியும் மறுபடியும் போய் போடுறது, லாட்டரி சீட்டுக்கு போகிறது, இது எல்லாமே ஒரு ஆசையின் அடிப்படையில் தான் நம்ம செய்கிறோம்.
எப்போ ஆசை உங்களுக்கு அதிகமாகுதோ ஒரு போதைக்கு அடிக்ட் ஆயிடுறீங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. மூணாவது விஷயம் தேவை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடலாம். ஸோ நாலு விஷயம் பார்த்துட்டோங்களா? அஞ்சாவது விஷயம் ப்ரீ டிட்டர்மினேஷன், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட், அதாவது முன்முடிவு. மேனேஜருக்கு காலையில் Affirmation பண்ணிடுறீங்க, அவர் ரொம்ப நல்லவர் தான், நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I'm extremely சாரின்னு சொல்லிடுறது. ஆனால் லஞ்ச் டைமில் அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசும் பொழுது அந்த மேனேஜர் ஒரு வெத்து வேட்டுறா, அவனுக்கெல்லாம் அறிவே இல்லைடா, அவனுக்கெல்லாம் எவன் தான் போஸ்டிங் கொடுக்கான்னு தெரிலன்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கிறது. ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இப்படி தான் அப்படின்னு சொல்லி பேசுனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ப்ரொமோஷன் வராது, நல்ல வேலை கிடைக்காது, இருக்கிற சம்பளத்தோட கம்மியாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா ஒரு பொறுப்பை, ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸை ஒரு Affirmation மூலமாக நம்ம மனசுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அந்த மேனேஜரை பற்றியே குறை சொல்கிறது, எல்லாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அவன்லாம் வேஸ்ட்ரா மச்சான், அவன் இருக்கிற வரைக்கும் கம்பெனியை உருப்படாரா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எப்படி நடக்கும்? புரியுதுங்களா? ஸோ இன்றைக்கி நான் சொன்ன உதாரணத்தை கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன உதாரணம் ஒரு வேலை, ஒரு பணம், ஒரு ஆஃபீஸ் சர்க்கிள் இருக்கிறதுக்கு நான் சொன்னேன். இதே மாதிரி உங்கள் தேவைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இதே மாதிரி செல்ஃப் டாக் ப்ராசஸ் பண்ணுங்கள். இந்த அஞ்சு விஷயத்தை தட்டி தூக்குனீங்கன்னா ஏழு நாளில் உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அற்புதமாக இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைத்தன்மை உங்களுக்கு கொடுக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. இறைவன்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, நமக்கு மேலே இருக்கிற சக்தி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது இறைவன்னு நான் இந்த இடத்துல சொல்கிறேன். நீங்கள் பிரபஞ்சம்னா பிரபஞ்சம்னு வச்சுக்கோங்க, இஸ்லாமியர்கள் அது அல்லான்னு வச்சுக்கோங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இந்துக்கள் முருகரை வச்சுக்கோங்க, பெருமாளை வச்சுக்கோங்க, என்ன சாமி உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னா கிருஷ்ணரை வச்சுக்கோங்க, சாய்பாபா வச்சுக்கோங்க, அந்த பேரை நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? கிறிஸ்தவர்களாக இருந்தால் இயேசுவை வச்சுக்கோங்க, ஜீசஸ் வச்சுக்கோங்க, எல்லாமே ஒன்று தான். நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன், ஏன்னா பிரபஞ்சத்தை நம்ம கண்ணில் பார்க்குறோம், அதனால் நான் பிரபஞ்சம்னு சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் மனசுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த இடத்துல அந்த பிரபஞ்சம், அந்த இறைவன் இடத்துல உங்களுக்கு பிடிச்ச இறைவன் பேரை, இறைவன் நாமத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஆழ்மன பயிற்சிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்களை ஏற்படுத்துங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை தட்டி தூக்குனீங்கன்னா ஏழே நாளில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசில் ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.